கர்த்தரும் மகிமை நிறைந்த இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் மகிமையாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா இருபத்தி எட்டு அதனுடைய பதினாறாவது வசனம். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு பாறையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு கல்லானது ஒரு சிற்பியினுடைய கரத்திலே அழகான வடிவம் பெறுகிறதோ, பல நிலைகளிலும் அது சோதிக்கப்பட்டு அது நொறுக்கப்பட்டு தேவையற்ற பகுதிகளை எல்லாம் அகற்றி அதை சீர்படுத்தி ஒரு வடிவமாக அமைத்து அதை சிறப்பாக்குகிறார்களோ, அதை போல பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி பூமியிலே மனிதன் படுகிறதைப் போல எல்லா விதங்களிலும் சோதிக்கப்பட்டும் எல்லா விதங்களிலும் பாதிக்கப்பட்டும் எல்லா நிலைகள் எல்லா ஏற்ற தாழ்வுகளையும் மனித வாழ்வில் கண்டுகொள்ளுகிற எல்லா அவை சவால்களையும் அவர் அடைந்தும் அவர் குற்றமில்லாதவராக இருப்பது மட்டுமல்ல, பரீட்சிக்கப்பட்டது உண்மை. அவர் அமேன் அந்த இடத்திலே பல விதங்களிலே நெருக்கப்பட்டது உண்மை. ஆனால் விலையேறப்பெற்ற கல்லாய் மாறும்படிக்கு தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்பு கொடுத்து தன்னுடைய அந்த விலையேறப்பெற்ற அந்த தன்மையை வெளிப்படுத்துவதற்காக அத்தனை பாடுகளையும் மனிதனுக்காக சகித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்த தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே அந்த உலக மனிதன் படுகிற சகலவிதமான அந்த சோதனைகளிலும் அவர் அகப்பட்டிருந்தும் பாவம் இல்லாதவராய் இருந்தபடினாலே தான் அவர் விலையேறப்பெற்ற கல்லாக அவர் அந்த மூலைக்கு தலைக்கல்லாக தேவனால் உயர்த்தப்படுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிற, இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்காக வாழ ஒப்புவித்திருக்கிற நாமும் இந்த உலகம் அவை நமக்கு எதிராக அவை செய்கிற தீங்குகள், உலகம் அனுமதிக்கிற அதிபயங்கரமான காரியங்கள், இவைகளெல்லாம் நாம் கெட்டு போவதற்கல்ல, வேத வசனத்தின் ஆதாரத்திலே நம்மை உறுதிப்படுத்தி கொண்டு தேவையற்ற களிம்புகளும் தேவையற்ற பகுதிகளிலும் நம்மிலிருந்து அகற்றப்பட்டு விலையேறப்பெற்ற ஒரு மூளைக்கல்லாக, விலையேறப்பெற்ற ஒரு பாத்திரமாக, அலங்காரமாக மாறும்படிக்கே அத்தனை விதங்களிலும் இந்த உலகத்திலே நாம் சோதிக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய நாமத்தினாலே இயேசு எப்படி எல்லா விதங்களிலும் சோதிக்கப்பட்டு அவர் தன்னுடைய அந்த விலையேறப்பெற்ற தன்மையை காத்து கொண்டு அன்றையிலே எல்லாருக்கும் இரட்சகராய் மாறினாரோ, அதை போல அவரை விசுவாசிக்கிற ஒருவரும் பதறி போகாதபடி இந்த உலகத்தில் அமை அவர்களை பரீட்சிக்க வருகிற, அவர்களை நெருக்க அல்லது சோதிக்க வருகிற எல்லா சோதனைகளும் கெட்டுப்போவதற்கல்ல, விலையேறப்பெற்ற கல்லாய் மாற்றப்படுவதற்கே என்பதை அறிந்து விசுவாசித்து கர்த்தரை பற்றி கொள்ளுகிற ஒவ்வொருவரும் ஒரு அலங்காரமான, ஒரு மதிப்புடைய, ஒரு மகிமையுடைய அமை ஒரு விலையேறப்பெற்ற கல்லை போல, இயேசு கிறிஸ்துவை போல இந்த உலகத்திலே அநேகருக்கு ஆசீர்வாதமான அநேக அமை அநேக நபர்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வருகிற ஒரு மகிமை நிறைந்த பாத்திரமாக பயன்படுவதற்கு அவைகள் அனுமதிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து நாம் கர்த்தர் பேரில் விசுவாசமுடையவர்களாய் இயேசுவை போல அமை விலையேறப்பட்டவர்களாய் மாறுவதற்கு நமக்கு சகலமும் அனுமதிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு விசுவாசித்து அவரை பின்பற்றி அவரை சார்ந்து இவ்வுலகத்தினுடைய சவால்களை மேற்கொண்டு அமை விலையேறப்பெற்ற கல்லை போல பிரகாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்தில் ஏசப்பா உங்க அளவில்லாத அன்பை நினைத்து கர்த்தரே நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. கர்த்தரே, நீ இயேசுவை பிதாவாகிய தேவன் இந்த பூமிக்கு அனுப்பி மனிதன் பாதிக்கப்படுகிற சோதிக்கப்படுகிற எல்லா சோதனையிலும் அகப்படச் செய்து குற்றமில்லாதவராய் அமை உடைக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்த போதும் அமை ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய அந்த விலையேறப்பெற்ற இரக்கத்தினாலே விலையேறப்பெற்ற கல்லாய் மாறுவதற்கு அத்தனை பாடுகளையும் பொறுமையோடு சகித்து அமை மரித்தடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு விலையேறப்பெற்ற கல்லாக உலகத்திற்கு அமை ஸ்தோத்திர மகிமைப்படுத்த மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த மகிமையான தேவனை பின்பற்றுகிற விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாங்களும் தகப்பனே உலகம் எங்களுக்கு அனுமதிக்கிற சோதனைகளும், உலகத்தில் எங்களுக்கு வருகிற சவால்களும், உலகத்தில் எங்களுக்கு வருகிற நெருக்கடிகளும் நாங்கள் உடைந்து போவதற்கல்ல, உருவாக்கப்பட்டு விலையேறப்பெற்றவர்களாய் மாறுவதற்கே என்பதை உணர்ந்து விசுவாசித்து நாங்களும் இயேசுவை போல இந்த உலகத்திற்கு ஒரு விலையேறப்பெற்ற கற்களாய், அலங்காரமாய், பாத்திரங்களாய் விளங்க ஆண்டவர் எங்களை பலப்படுத்தும். தளர்வில்லாமல் ஆண்டவரை ஓட கிருபை தாரும். அப்படியே எங்களை நீர் மாற்றுகிறீர். விசுவாசிக்கிறவன் பதறாமல் இருக்கும்படி செய்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.